ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பற்றி பார்க்க போறோம்னா வட தமிழ் சொற்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அகங்காரம் அப்படின்னா செருக்கு, அகதினா ஆதரவற்றோர், அகிம்சை அப்படின்னா ஊறு செய்யாமை, அகிம்சைனா ஊறு செய்யாமை, அக்னினா எரி இல்லைன்னா தீ, அக்ர அக்ராசனாதிபதி அக்ராசனாதிபதினா தலைவர், அக்ராசனாதிபதினா தலைவர், அக்ரஹாரம்னா பார்ப்பனர் குடியிருப்பு, அக்ரஹாரம் பார்ப்பனர் குடியிருப்பு, அங்கத்தினர்னா உறுப்பினர், அங்கீகாரம் அப்படின்னா ஒப்புதல், அங்கீகாரம் அளித்தல்னா ஒப்புதல் அளித்தல், அசரீரி அசரீரினா என்னது? வானிலிருந்து வரும் ஒலி, அசரீரினா வானிலிருந்து வரும் ஒலி, அசுத்தம் அப்படின்னா துப்புரவின்மை, அதமம் அதமம் அப்படின்னா கடையானது, அதமம்னா கடையானது, அதிகாரினா உயர் அலுவலர் இல்லைன்னா தலைமை அலுவலர், அதிகாரினா உயர் அலுவலர் இல்லை தலைமை அலுவலர், அனாதை அப்படின்னா யாருமற்றவர், அநீதி அநீதினா முறையற்றது, அபயம் அபயம்னா அடைக்கலம், அபாயம் அப்படின்னா துன்பம், அபாயம்னா துன்பம், அபயம்னா அடைக்கலம், அபி அபியாசம் அபியாசம் அபியாசம்னா பயிற்சி, அபிவிருத்தி அபிவிருத்தினா பெரும் வளர்ச்சி, அபிவிருத்தினா பெரும் வளர்ச்சி, அபிஷேகம் அப்படின்னா திருமுழுக்கு, அபிஷேகம் திருமுழுக்கு, அபிப்பிராயம் அப்படின்னா உட்கருத்து, அபூர்வம் அப்படின்னா அருமை, அபூர்வம் அருமை, அம்சம்னா கூறு, அம்சம் கூறு, அர்ச்சனைனா மலரிட்டு ஓதுதல், அர்ச்சனைனா மலரிட்டு ஓடுதல், அவகாசம்னா ஓய்வு, அவசரம்னா விரைவு, அவசியம்னா தேவை, அவயம்னா உறுப்பு, அவயம்னா உறுப்பு, அனுக்கிரகம் அனுக்கிரகம்னா அருள் செய்தல், அப்புறம் அனுபவம்னா பட்டறிவு, அனுபவித்தல்னா நுகர்தல், அனுபவம்னா பட்டறிவு, அனுபவித்தல் அப்படின்னா அனுபவித்தல் அப்படி சொல்லுவாங்கன்னா நுகர்தல், அனுமானம் அனுமானம்னா உய்த்தறிதல், அனுமானம் உய்த்தறிதல். ஆகாயம் வானம், ஆகாயம் வானம், ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல், ஆக்கிரமிப்பு வலிந்து கவர்தல், ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆசீர்வாதம் வாழ்த்து, ஆபத்து துன்பம், ஆராதனை வழிபாடு, ஆராதனைனா வழிபாடு, ஆன்மா உயிர், இந்து மகா சமுத்திரம் அப்படின்னா இந்துமா கடல், இந்திரஜாலம்னா கண்கட்டு காட்சி, இந்திரஜாலம் கண்கட்டு காட்சி, இமாலயம்னா பனிமலை, இமாலயம் பனிமலை, ராகம் அப்படின்னா பண், ரத்தினம் ரத்தினம்னா என்னது? செம்மணி, ரத்தினம்னா செம்மணி, ரத்தம்னா குருதி, இலக்கம் இலக்கம்னா என்னது? எண், இலக்கம்னு சொல்லக்கூடாது எண்ணுன்னு தான் சொல்லணும், லட்சணம் லட்சணம்னா அழகு, இலௌகரியம் இலௌகரியம்னா உலகியல், இலௌகீகம் சாரி இலௌகீகம் இல இலௌகீகம்னா உலகியல். உதாரணம்னா எடுத்துக்காட்டு. உத்திரகிரியேனா நீத்தார் கடன். உத்திரகிரியேனா நீத்தார் கடன். உத்தியோகம் அப்படின்னா அலுவல். உபத்திரவன் உபத்திரவம்னா வேதனை. உபத்திரவம் அப்படின்னா வேதனை. ஓத்திரம் படுத்தாத அப்படி சொல்லுவாங்களா, அப்படின்னா வேதனை. உற்சவம் அப்படின்னா விழா. உற்சவம் விழா. ஐக்கியம் ஐக்கியம்னா ஒற்றுமை. ஐக்கியம் ஆயிட்டோம் அப்படின்னா ஒற்றுமை ஆயிட்டோம். ஔபாசனம் ஔபாசனம்னா எரியோம்பல். ஔபாசனம் எரியோம்பல். கஷ்டம் அப்படின்னா தொல்லை. கஷ்டம் தொல்லை. கர்ப்பவதினா பிள்ளையுண்டையாக இருப்பவள் இல்லைன்னா கருவுற்றிருப்பவர், குழந்தை உண்டாக இருப்பவர்கள அது. கல்யாணம் திருமணம். காரியம் செயல். காரியம் செயல். காரியாலயம் அப்படின்னா செயலகம் அலுவலகம். காரியாலயம்னா செயலகம் அலுவலகம். காரியதரிசினா செயல் செயலாளர். கஷாயம் அப்படின்னா என்னது? துவராடை. கஷாயம் அப்படின்னா துவராடை. கிரமம் அப்படின்னா ஓங்கு. ஒழுங்கா ஒழுங்குன்னு போட்டிருக்கு. கிரமம் ஒழுங்கு. கிரஹ கிரகம் அப்படின்னா கோள். கிரகசாரம் அப்படின்னா கோள் பயன். கிரகம்னா கோள், கிரகச்சாரம்னா கோள் பயன். கிரகணம் கிரகணம்னா பற்றுகை. கிரகணம் கிரகணம்னா பற்றுகை. கிரயம்னா விலை. கிரயம் கிரயப்பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, விலைப்பத்திரம் அப்படின்னு சொல்லி. கிராமம் அப்படின்னா சிற்றூர். கிருஷ்ண பவசம் கிருஷ்ண பவசம்னா தேய்பிறை. கிருஷ்ண பவசம்னா தேய்பிறை. குஷ்டம் அப்படின்னா தொழுநோய். குதூகலம்னா எக்களிப்பு. குதூகலமாக இருக்கேனா எக்களிப்பாக இருக்கேன். கும்பாபிஷேகம்னா குடமுழுக்கு. குரு பக்தினா ஆசிரியர் பேரன்பு. கைங்கரியம் அப்படின்னா திருப்பணி. ஹோஷ்டி அப்படின்னா குலாம். ஹோஷ்டி அப்படின்னா குலாம். கோத்திரம் குடி. கோத்திரம் குடி. சக்தி ஆற்றல். சகஜம் வழக்கம். சகோதரன் உடன் பிறந்தான். சக்கரவர்த்தி பேரரசன். சந்தேகம் ஐயம். சந்தேகம் ஐயம். சந்நிதி அப்படின்னா திருமன்பு. சந்நிதினா திருமன்பு. சஷ்டிய பூர்த்தி சஷ்டியத பூர்த்தி அப்படின்னா அருபா நிறைவு. சமத்துவம் சமம் சமன்மை. சமத்துவம்னா சமன்மை. சபதம்னா வஞ்சினம் இல்லைன்னா சூழ். சன்னியாவதந்தம் வேலை வழிபாடு. சன்னியாவதனம் சன்னியாவதனம் வேலை வழிபாடு. சந்தோஷம் மகிழ்ச்சி. சச்சிதானந்தம் மெய்யறிவின்பம். சச்சிதானந்தம் மெய்யறிவின்பம். சமீபம் அண்மை. சமீபத்தில் நடந்தது அப்போ அண்மையில் நடந்தது. சத்தியாகிரகணம் அறப்போராட்டம். சந்நிதி கால்வழி இல்லைன்னா வழித்தோன்றல். சந்நிதி சரி சந்ததி சந்ததினா என்னது? கால்வழி வழித்தோன்றல். சிகிச்சை சிகிச்சை என்னது? மருத்துவ முறை. சந்திரன் அப்படின்னா நிலா மதி. ஜலதோஷம் தடுமம் நீர்க்கோவை. சந்தர்ப்பம் அப்படின்னா வாய்ப்பு. சமுதாயம் அப்படின்னா மண்பதை. சமுதாயம்னா என்னது? மண்பதை. சமுதாயம் மண்பதை. சம்பிரதாயம் அப்படின்னா தொன்மரபு. சம்பிரதாயம் தொன்மரபு.
சரணம் அடைக்கலம். சரஸ்வதி கலைமகள். சாபம் அப்படின்னா கெடுமொழி. சாபம் கெடுமொழி. சாதாரண எளிதான. சாட்சி சான்று. சாட்சி சான்று. சாதம் சோறு. சாதம் சோறு. சாமியார் அடிகளார். சாசுவத வேலை. சாசுவத வேலைனா நிலைப்பு வேலை. சாசுவத வேலை நிலைப்பு வேலை. சிங்காசனம் அரியணை. சிங்காசனம் அரியணை. சிவமதம் சிவநெறி. ஸ்நேகம் நட்புன்னு நினைக்கிறேன். ஸ்நேகம்னா நட்பு தான். சீமந்தம் முதல் சூழ் விழா. நம்பு ஸ்நேகம் நம்புனே இருக்குது, என்னவோ கரெக்டானு தெரில. நம்ம ஸ்நேகம்னா ஃப்ரெண்டு நட்பு அந்த மாதிரி சொல்லுவோம். சொல்ல முடியாது, நிறையா மீனிங்கும் இருக்கலாம். சீமந்தம் முதற்சூழ் விழா. சீதோஷ்ணம் தட்பவெப்பம். சீதோஷ்ணம் தட்பவெப்பம். சுதந்திரம் உரிமை விடுதலை. சுதந்திர நாள் திருவி விடுதலை விடுதலை நாள் விழா. சுத்தம் அப்படின்னா துப்புரவு. சுத்திரம் துப்புரவு. சுத்த தமிழ் தூய. சுத்த தமிழ் தூய தமிழ். சுகிலபஷம் வளர்பிறை. சுகிலபஷம் வளர்பிறை. சுயராஜ்யம் தன்னிறைவு. சுயராஜ்யம் தன்னிறைவு. சுவேஷம் நற்செய்தி. சுவேஷம் நற்செய்தி. சுபாவம் அப்படின்னா இயல்பு. சுவீகாரம் செய்தல் தத்து எடுத்தல் மகன்மை செய்தல். சுவீகாரம் செய்தல் அப்படின்னா தத்தெடுத்தல் மகன்மை செய்தல். சூக்குமம் அப்படின்னா நுண்மை. சூக்குமம்னா நுண்மை. சூ சூக்குமம் நுண்மை. சூரியன் கதிரவன் ஞாயிறு. ஸ்தூலம் ஸ்தூலம்னா பருமை. சேவை தொண்டு. சேஷ்டை குறும்பு. சௌகரியம் வசதி. ஞாபகம் நினைவு. தற்காலிக வேலை நிலையில்லா வேலை. தர்மம் அறம் கடமை. தாகம் வேட்கை. தாகம் அப்படின்னா வேட்கை. தாமிர சாசனம் செப்பு பட்டயம். தாமிர சாசனம்னா செப்பு பட்டயம். திவசம் திவசம்னா நினைவு நாள். தேதி நாள். திருப் திருப்தி திருப்தி அப்படின்னா உளநிறைவு. திருப்தி உளநிறைவு. நகரம் பேரூர். நஷ்டம் இழப்பு. நிபுணர் அப்படின்னா வல்லுனர். நியாயஸ்தலம் நியாயஸ்தலம்னா என்னது? வழக்கு மன்றம். நியாயஸ்தலம் வழக்கு மன்றம். நிரந்தரமான வேலை அப்படின்னா நிலையான வேலை. நீதி நன்னெறி. நீதி நன்னெறி. பகிரங்கம் வெளிப்படை. பகிரமாக சொ பகிரங்கமாக சொல்ல போகிறேன், வெளிப்படையாக சொல்ல போகிறேன் அந்த மாதிரி. பஞ்சாங்கம் நாளேதி. பஞ்சாங்கம் நாளோதி. பரிகாரம் நகையலாமல். பரிகாரம்னா நகையா நகையாமல். பரிகாரம் நகையாமல். பதிவிரதை கற்புடையாள். பதிவிரதை கற்புடையாள். பத்தினி கற் கற்பங் பனங்கு. க பத்தினினா கற்பனங்கு. பத்திரிகை இதழ். பஜனை கூட்டு வழிபாடல். பரீட்சை தேர்வு. பந்துக்கள் உறவினர்கள்.
பந்தபாசம் பிறவிக்கட்டு. பந்தபாசம் பிறவிக்கட்டு. பார்வதி மலைமகள். பார்வதினா மலைமகள். பாரம்னா சுமை. பாலகன் குழந்தை. பாலகன் குழந்தை. பாலர்கள் சிறுவர்கள். பாலகர் பாலர்கள் பாலர்கள்னா சிறுவர்கள். பாலகர்னா குழந்தை. பாஷை மொழி. பாணி பாணி கிரகணம் அப்படின்னா திருமணம். பாணி கிரகணம்னா திருமணம். பிரயாணிகள் வழி செலவினர்கள். பிர பிரயாணிகள் வழி செலவினர்கள். பிரசாதம் அப்படின்னா பரப்பு வேலை. பிரசாதம் அப்படின்னா பரப்பு வேலை. சாரி பிரச்சாரம். பிரச்சாரம்னா பரப்பு வேலை. பிரசாதம்னா திருப்பொருள். பிரச்சாரம்னா பரப்பு, அதாவது பிரச்சாரம் பண்ண போகிறோம், பரப்பு வேலை பண்ண போகிறோம், அந்த மாதிரி. பிரசாதம் பிரசாதம்னா திருப்பொருள். பிரகாரம் அப்படின்னா திருசுற்றல். கோயிலை சுற்றும்ல பிரகாரத்தை சுற்றுவோம், திருசுற்றல். பிரதர்ஷனம் அப்படின்னா வலம் வருதல். பிரார்த்தனை அப்படின்னா நேர்த்திக்கடன். பிரார்த்தனைனா நேர்த்திக்கடன். பூர்வம் முன்னால் இல்லைன்னா முந்திய. பௌர்ணமினா முழு நிலவு. மத்தியானம்னா நண்பகல். மந்திரம்னா மறைமொழி. மந்திரம்னா நமக்கு புரியாதுல்ல மறைமொழி. மரணம்னா சாவு இல்லைன்னா இறப்பு. மர மரணம்னா சாவு இறப்பு. மரண யோகம்னா தீய வேலை. மார்க்கம் அப்படின்னா நெறி வழி. மாதம் அப்படின்னா திங்கள். மாமிசம் இறைச்சி. மிருகம் விலங்கு. முகம் மூஞ்சி. அதாவது விளக்கம் என்னன்னா காண காரண பெயரில் காண்க. மூஞ்சி முகம்னா மூஞ்சி. முகூர்த்தம் நல்வேலை. மோஷம் கேடு. மோட்சம் அப்படின்னா வீடு. யமன்னா யாரு? கூற்றுவன் இல்லைன்னா காலன். எந்திரம் பொறி. யாகம் வேள்வி. யாத்திரை திருச்செலவு. யாத்திரைனா என்னது? திருச்செலவு. யாத்ரிகள் திருச்செலவினர்கள். யாத்ரிகள் திருச்செலவினர். யுத்தம் போர். ரகசியம் மறைபொருள். ரகசியம் மறைபொருள். ருசி சுவை. லட்சுமி திருமகள் இல்லைன்னா மலர்மகள். லாபம் ஊதியம். லாபம் ஊதியம். லோபம் அப்படின்னா கஞ்சத்தனம். லோபம் கஞ்சத்தனம். வமிசம் குடி. வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல கொடி. வயது வயதுனா என்னது? அகவை. வயது அகவை. வம்சாவளி கால்வெளி கால்வழி. வம்சாவளினா கால்வழி. வருஷம் ஆண்டு. வாகனம் ஊர்தி. வாகனம் ஊர்தி. வாக்கியம் முற்று சொற்றொடர். வாக்கியம்னா என்னது? முற்று சொற்றொடர். வாக்குமூலம் சான்றியம். வாக்குமூலம் சான்றியம். வாதம் சொற்போர். வாதம் சொற்போர். வாந்தி பேதி அப்படின்னா கக்கல் கழிச்சல். வாந்தி பேதினா கக்கல் கழிச்சல். வாலிபர் இளைஞர். விகிதம் விழுக்காடு. விக்கிரகம் விக்கிரகம் திருவுருவம். விஷயம் பொருள் இல்லைன்னா செய்தி. விபத்து துயர நிகழ்ச்சி. விவாகம் திருமணம். வீரம் அப்படின்னா மரம். வீரர் படைவீரர். வேகம் விரைவு. ஜனங்கள் மக்கள். ஜன்னி இசிவு. ஜன்னினா இசிவு. ஐயம் வெற்றி. ஜாதகம் பிறப்பு கணிப்பு. ஜாதகம் பிறப்பு கணிப்பு. ஜாக்கிரதையாக விழிப்பாக. ஜென்மம் தொழுகை. ஜபம் பிறவி.
ஜே ஜே அப்படின்னா வெற்றி வெற்றி. ஜோதிடன் அப்படின்னா கணியன். ஸ்தாபனம் நிலையம். ஸ்மரித்தல் அப்படின்னா நினைவு கூர்தல். ஷவரம் அதாவது தலை மலிப்பு அப்படி சொல்லுவோம். ஷவரம் பண்ண போகிறோம். சோஸ்திரம் திருப்பணிகள். ஸ்ரீலஸ்ரீ தவ தவத்திரு. ஸ்ரீலஸ்ரீ தவத்திரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன என்னென்னா வடமொழி தமிழ் பார்த்தோம். இது எக்கச்சக்கமாக கொடுத்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் பார்க்கணும் ரொம்ப ரொம்ப கஷ்டம், அவ்வளோ கணம் இருக்குது. அதனால் இதை அவ்வளோத்தையும் நம்ம பேசிக்காக இம்பார்ட்டன்ட் உள்ளது ஓரளவு பார்த்துருக்கோம். அது பிறகு நான் எக்ஸாம் எழுதிட்டு வந்து கொஷினும் ஷேர் பண்ணுறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.